தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ள ராமச்சந்திரபுரம், புல்லாவளி, சர்தாயபுரி உள்ளிட்ட கிராமங்கள் பெருமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ராமச்சந்திரபுரம் கிராமத்தில் ஐம்பது வீடுகள் முழுமையாக இடிந்துள்ளன. இதனால் மாற்று துணி கூட இல்லாமல் குழந்தைகளுடன் வீதியில் நிர்கதியாய் தவிப்பதாக மக்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். கிராம மக்களின் பாதிப்பை பதிவு செய்கிறார் நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ள பேரிடர் ஆயிரக்கணக்கான தினக்கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை மிக மொத்தமாக புரட்டி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். அப்படியான ஒரு ஊரில் தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில் கிட்டத்தட்ட பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. ஏற்பட்ட இந்த வெள்ள பாதிப்பில் இந்த பல கிராமங்களில் வீடுகள் மிக மோசமாக சேதமடைஞ்சு பொதுமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக இழந்துட்டு நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படியாக தான் இந்த ராமச்சந்திரபுரம் கிராமத்துலேயும் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளத்தினால கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் மொத்தமுமாக இடிஞ்சு விழுந்து சேதமாயிட்டு இருக்கிறத இந்த ஊரில் வந்தால் நம்ம நேரடியாகவே பார்க்க முடியுது.
தண்ணிக்குன்னு எதுவும் அஞ்சு நாள் ஆகிட்டு எங்களுக்கு வந்து எந்த பொருளுமே எங்களுக்கு சே ஒன்றும் வரல. எங்களுக்கு எங்கள் ஊர் பூரா பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு பொருள் கிடையாது எங்களுக்கு, உடும்பு துணிமணி கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு எல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் செய்யணும். எங்களுக்கு எங்களுக்கு எல்லா வசதியும் வேணும். எங்களுக்கு சாப்பாடோ தண்ணியோ துணிமணியோ எல்லாம் எங்கள் மக்களுக்கு செய்யணும். எங்களுக்கு.
பச்சை பச்சை பிள்ளை எப்படி இருக்கு பாருங்க. காலையில இருந்து சாப்பிடல, என்ன செய்யும்? எத்தனை நேரத்துக்கு வெறும் வெண்ணில சன்ரைஸ் போட்டு ஆத்தி ஆத்தி குடிக்க முடியும்? சிலிண்டர் கிடையாது. பால் பால் இருந்தாலும் எதுல வச்சு நாங்க காய்ச்சி போட முடியும்? வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள தண்ணி அப்படியே நிக்கு, ஒரு தண்ணி வெளியே போகல. இது இதுல வச்சு எத்தனை நேரத்துக்கு பச்சை பிள்ளைகளுக்கு சாப்பாடு எங்க இருக்குது? சாப்பாடு பால் பாக்கெட் பால் பாக்கெட் தண்ணி அங்க பாருங்க. பச்சை பிள்ளைகள் பாருங்க, எத்தனை பிள்ளைகள் இருக்குன்னு பாருங்க. எல்லாம் அப்படியே இந்த பாருங்க, இப்படியே கிடக்குங்க. எத்தனை நேரத்துக்கு இது பட்டினியா கிடக்குங்க? நம்ம சரி பச்சை தண்ணி குடிச்சிட்டு கிடந்தா தண்ணி கூட கிடையாது. கிடந்த அந்த தண்ணி தான் கோரி குடிக்கணும். தண்ணிக்கு எங்க போவோம்? ஒண்ணு இல்லாம நாங்க என்னதான் செய்ய? கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, பால் கிடையாது. நம்ம நம்ம பட்டினியா கிடந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம பட்டினியா கிடந்துக்கலாம். பிள்ளைகள் என்ன செய்யும்? இந்த பிள்ளைகளுக்கு என்னத்தை கொடுக்க?
சுற்றி வீட்டை சுற்றி தண்ணி இப்படி நிற்கு போங்க. வீட்டை என் வீட்டை சுற்றி தண்ணி அப்படி நிற்கு. வீட்டை சுற்றி போய் பாருங்கள், ஒரு ஆள் போய் பாருங்கள், என் வீட்டை சுற்றி தண்ணி அப்படி தான் இருக்குது. ஆமாம், ஒரு வீடு கிடையாது, ஒரு பொருள் எடுக்கல, ஆம்பளையாலும் இல்லை.
எல்லாம் நொறுங்கிட்டு சார். வண்டி மேலே எனக்கு ஹேண்டிகேப் வேறு. நான் வண்டிலாம் அப்படி நொறுங்கிட்டு கோட்டைச்சோறு விழுந்து நொறுங்கிட்டு நான் ரெண்டு பொட்டை பிள்ளைகள வேறு வச்சுருக்கேன். வேறு வழி இல்லை, எங்கே போகனே தெரில. பா அந்த பாத்திரம் சமையல் பண்ண பாத்திரம் எல்லாமே போயிட்டு எதுவுமே கிடையாது. அதனால தான் நாங்கள் சமையல் பண்ண ஒன்றுமே இல்லைன்னு ரோட்டில் கிடக்கோம். வீட்டில் இருக்க முடியலை, தண்ணி இடுப்புக்கு கிடக்கு. நாங்கள் எப்படி உள்ளே போய் சமையல் பண்ணி சாப்பிடுவோம்? எல்லாம் ரோட்டில் தான் கிடக்கும். மழையில் வெயில்லையும் ரோட்டில் தான் கிடக்கும். காலையிலலாம் மழை, மழைக்குள்ள நனைஞ்சிட்டு தான் பிள்ளைகளை வச்சுட்டு ரோட்டில் கிடக்கு.
பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய வீடையும் கூட இப்போ இந்த வெள்ளத்தால் இழந்துட்டு நிர்கதியாக நிற்கக்கூடிய இந்த போன்ற குடும்பங்களுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை அரசாங்கம் தான். எனவே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மீது அரசாங்கம் துரிதமாக கவனம் செலுத்தி நடவடிக்கைகளை மேற்கொண்டு துரிதப்படுத்தணும் அப்படின்றது இது போன்ற ஊர் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.